வணக்கம் தோழர்களே. ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு கதுஷ்யம் கோயிலின் அடித்தளம் திறக்கப்பட்ட அந்த நொடி, அங்கே காணப்பட்ட காட்சி உங்களை மெய் சிலிர்க்க வைக்கும். ராஜஸ்தானின் கதுஷ்யம் பாபா கோயில் பல நூற்றாண்டுகளாக நம்பிக்கை, பக்தி, அற்புதங்களால் நிறைந்த தலம். விருப்பங்கள் நிறைவேறும் இடம் மட்டுமல்ல, பாபாவே தனது பக்தர்களை பாதுகாக்க இங்கு நேரடியாக தோன்றுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அவரை தோல்வியுற்றவரின் ஆதரவு என்று அழைக்கிறார்கள். ஒருவர் தோல்வியடைந்த பிறகு அவரது அருளாலயம் அடைகிறார். வெற்றி பெற்ற பின்னரே மீண்டும் திரும்புவார் என்பதும் நம்பிக்கை. ஆனால் சில விஞ்ஞானிகளும் உள்ளூர் மக்களும் ஐநூறு ஆண்டுகள் பழமையான அந்த அடித்தளத்தை திறக்க நினைத்த போது என்ன நடந்தது தெரியுமா? அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதை பார்த்து ராஜஸ்தான் அரசு கூட வியர்க்கத் தொடங்கியது. இன்றைய வீடியோவில் அந்த முழு உண்மையையும், இதுவரை நீங்கள் கேள்விப்படாத மர்மத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தப் போகிறோம். அதனால உங்கள் இதயத்தை கைகளில் ஏந்தி கொண்டு இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நீங்களும் ஷியாம் பாபாவின் உண்மையான பக்தராக இருந்தால் முதலில் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்து பெட்டியில் ஜெய் ஸ்ரீ ஷியாம் என்று எழுதுபவருக்கு விரைவில் கதுவின் அழைப்பு வரும். ஆனால் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிகழ்வு இன்னும் தொடங்கவில்லையே. ஒரு நாள் கோயில் நிர்வாகம் திடீரென கோயிலின் கீழே இருந்த அந்த பழங்கால அடித்தளத்தை திறக்க முடிவு செய்தது. இன்று வரை யாரும் தொடாத அந்த இடத்த மக்கள் சொல்வது ஷியாம் பாபா விரும்பும் வரை அந்த அடித்தளம் ஒருபோதும் திறக்க முடியாது என்பதே. ஆனால் அன்று கோயில் நிர்வாகம் யாரும் கனவில் கூட நினைக்காத காரியத்தை செய்தது. அந்த பெரிய இரும்பு கதவுகள் திறக்கப்பட்ட நாள் அது சாதாரண நாள் அல்ல, அது ஏகாதசி. பின்னர் திடீரென்று ஒரு பெரிய மின்னல் சத்தம் சுற்றிலும் எதிரொலித்தது. அங்கே இருந்த அனைவரும் பயந்து விட்டனர். ஆனால் அடுத்த நொடியே அவர்கள் பாபாவின் அற்புதத்தை உணர்ந்தார்கள். மக்கள் ஆரவாரம் செய்யத் தொடங்கினர், சங்குகளை ஊதத் தொடங்கினர். அதே சமயம் வானத்தில் ஒரு அசாதாரண பறவை கூட்டம் கோயிலைச் சுற்றி வட்டமிடத் தொடங்கியது. அவர்கள் கூட இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வின் சாட்சிகளாக மாறியதை போலிருந்தது. கதுஷ்யம் பாபாவின் அந்த கதவு திறக்கப்பட்டவுடனே அந்த அடித்தளத்திற்குள்ளிருந்து தெய்வங்கள் இருப்பது போல ஒரு நறுமணம் பரவியது. அந்த தெய்வீக அடித்தளம் திறந்தவுடன் ஒரு ஒளிக்கதிர் வெளிப்பட்டு அங்கே நின்ற அனைவரையும் தொட்டது. அதை திறந்தவர்கள் கூறினார்கள், அந்த ஒளிக்கதிர் எங்களை தொட்டவுடன் எங்கள் உடல் மிகவும் இலகுவாகிவிட்டது போல உணர்ந்தோம். உடலில் எவ்வித எடையும் இல்லை. உள்ளிருந்த அனைத்து எதிர்மறைகளும் வெளியேறிவிட்டன. அந்த அடித்தளத்துக்குள் காணப்பட்ட காட்சி ஒரு மர்ம உலகத்தை விட குறையாதது. சில விஞ்ஞானிகளும் கோயில் நிர்வாகத்தினரும் உள்ளே சென்றனர். ஆனால் அடுத்ததாக நடக்கப் போகிறது என்பதை கேட்டவுடனே உங்கள் காலடியில் இருந்து தரை நழுவும். சுவர்களில் பண்டைய தமிழ் வசனங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவை இன்னும் தெளிவாகத் தெரிந்தன. யாரோ இப்போதுதான் எழுதியது போல இடையில் வெவ்வேறு உலோகங்களாலான பெட்டிகள் இருந்தன. அவற்றின் மீது விசித்திரமான சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த சின்னங்கள் எதனுடன் தொடர்புடையவை என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. விஞ்ஞானி உடனே தனது கருவிகளை எடுத்தார். அவர் காண விரும்பினார் அந்த அடித்தளத்தின் உண்மையை. அப்போது அனைவரும் உணர்ந்தார்கள், அங்கே வெளி உலகத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு சக்தி பாய்ந்து கொண்டிருப்பதை. அந்த அதிசயமான உணர்வு விஞ்ஞானியையே மண்டியிடச் செய்தது. விஞ்ஞானி தனது கருவிகளில் கண்டது கதுஷ்யம் கோயிலின் கீழே அமைந்துள்ள அந்த அடித்தளத்தில் ஒரு அறியப்படாத ஆற்றல் பாய்ந்து கொண்டிருப்பதை. தொடக்கம் இல்லாத, முடிவு இல்லாத ஒரு ஆற்றல். அதன் அதிர்வெண் அலைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அது இன்றைய எந்த நவீன கருவிகளாலும் அளக்க முடியாத ஒன்று. அதை யூகிக்கவே முடியவில்லை. இது பாபா ஷியாமின் அதிசயமே. அந்த அடித்தளத்தில் இருந்த முதல் பெட்டியை விஞ்ஞானி திறந்தபோது அதன் உள்ளே அவர் இதற்கு முன்பு பார்த்திராத சில விதைகள் இருந்தன. ஆனால் அதிசயமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த விதைகள் முற்றிலும் புதியதாகவும் இன்றும் முளைக்கும் திறன் கொண்டவை போலவும் இருந்தன. இரண்டாவது பெட்டியை திறந்தபோது அதற்குள் ஒரு உலோகச் சிலை வைக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாசம் மிகவும் அதிகமாக இருந்தது. அதை சாதாரண கண்களால் நேராக பார்க்க முடியவில்லை. விஞ்ஞானி அந்த சிலையை ஆராய்ந்த போது அந்த உலோகத்தின் வேதியியல் பகுப்பாய்வு சாத்தியமே இல்லை என்று கண்டறியப்பட்டது. ஏனெனில் அந்தச் சிலை இன்று வரை கண்டுபிடிக்கப்படாத ஒரு புதுமையான தனிமத்தால் ஆனது. அப்போதுதான் விஞ்ஞானி நம்பினார், இந்த பாதாள அறை உண்மையில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று. ஏனெனில் அந்த காலத்தில்தான் அத்தகைய உலோகம் கிடைத்ததாக மக்கள் கூறுவார்கள். பக்தர்கள் பாதாள அறையில் இருந்த அந்த பொருட்களை பார்த்ததும் முழு சூழலிலும் தெய்வீக மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. அந்த அறை திறந்து அந்த ஒளி வெளிப்பட்டவுடன் பல ஆண்டுகளாக பேச முடியாமல் இருந்த ஒரு பெண், அவரது வாழ்நாளை மௌனமாக கழித்த அந்த பெண் திடீரென்று தனது கணவரின் பெயரை கூப்பிடத் தொடங்கினார். இது எந்த மாதிரியான அதிசயம்! தண்ணீரை எடுக்க கூட முடியாத ஒரு முதியவர், ஒரு குச்சியின் உதவியுடன் நடந்து தனது முதுமையை கழித்தவர் எழுந்து நின்று பாபாவின் புகழை பாடத் தொடங்கினார். அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அதிசயங்களைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களின் கண்களில் இருந்து பக்தியின் கண்ணீர் வழிந்தது. அந்த விஞ்ஞானிகளில் மூத்தவரான கௌதம் ஸ்ரீவஸ்தவா ஒரு பேராசிரியர். வாழ்நாள் முழுவதும் ஒரு நாத்திகர். அவர் சிறுவயதிலிருந்தே அறிவியலை மட்டுமே நம்பினார். ஆனால் அந்த அதிசயங்களை கண்ட பிறகு, இன்று கண்டது என் அனைத்து நம்பிக்கைகளையும் உடைத்துவிட்டது என்று அவரே ஒப்புக்கொண்டார். ஏனெனில் அந்த அடித்தளம் திறந்தபோது அவர்கள் அசாதாரணமான பிரகாசமான நமஸ்காரங்களை கண்டனர். அதன் ஒளி, அந்தச் சிலையின் உலோகம் இந்த கோயில் உண்மையிலேயே அற்புதங்களால் நிறைந்தது என்பதை வெளிப்படுத்தியது. ஆனால் அந்த விஞ்ஞானிகள் குழு இங்கே நிற்கவில்லை. அவர்கள் மேலும் ஆராய்ந்து அடித்தளத்தின் முழு உண்மையையும் உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தனர். அதே நேரத்தில் அந்த கோயில் நிர்வாகத்தை அவமானப்படுத்த ஒரு வாய்ப்பையும் தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, பாபா ஷியாம் சேத்களின் சேத், அவரது அரசவைக்கு வந்தவர் அவரை புகழ்ந்து பாட வேண்டும். எவராவது அவருக்கு எதிராக சதி செய்தால் அவரே முகம் குப்புற விழுவார். அந்த அடித்தளத்தில் மேலும் சென்றபோது அந்த விஞ்ஞானிகளுக்கும் அதே நிகழ்ந்தது. அந்த அடித்தளம் மிகவும் பெரியது. இப்போது இரண்டு உலோகப் பெட்டிகள் மட்டுமே திறக்கப்பட்டிருந்தன. இன்னும் ஒரு கதவு திறக்கப்படாமல் இருந்தது. அந்த கதவுக்குள் என்ன இருந்தது? இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்தால் மட்டுமே. ஆனால் ஒன்று நிச்சயம், இந்த வீடியோவை முழுவதும் பார்த்த பிறகு நீங்களும் ஷியாம் பாபாவின் தீவிர பக்தராக மாறுவீர்கள். விஞ்ஞானிகள் அடித்தளத்திற்குள் மேலும் சென்று கொண்டிருந்தார்கள். கோயில் நிர்வாகமும் அவர்களுடன் இருந்தது. திடீரென்று அவர்கள் முன்னால் ஒரு பெரிய கதவை கண்டார்கள். அதில் பண்டைய தமிழ் மொழியில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது என்ன தெரியுமா? நம்பிக்கை தடுமாறும் போது அறிவியல் பெருமைப்படும். அப்பொழுதுதான் இந்த கதவு திறக்கும். அதாவது மக்களின் நம்பிக்கை சோதிக்கப்படும் நேரத்தில் அறிவியல் தனது அகந்தையை வெளிப்படுத்தும் தருணத்தில் இந்த கதவு திறக்கும். அப்போது அறிவியலும் சனாதனத்தின் முன் தலை வணங்க வேண்டியிருக்கும். இதை கேட்டவுடன் பூசாரிகள் அந்த கதவை திறக்க மந்திரங்களை சொல்லத் தொடங்கினர். எந்த அபசகுனமும் நிகழக்கூடாது என்பதற்காக. சிறிது நேரத்திற்குப் பிறகு திடீரென்று அங்கிருந்து மிகவும் உரத்த மணியின் சத்தம் ஒலிக்கத் தொடங்கியது. இந்த ஒலி எங்கிருந்து வருகிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. பல நூற்றாண்டுகளாக மூடப்பட்டிருந்த அந்த கதவு மந்திரத்தின் சக்தியால் தானாகவே திறக்கத் தொடங்கியது என்பதை அனைவரும் உணர்ந்தனர். ஆம், அந்த இறுதி கதவு திறந்துவிட்டது. ஆனால் அதற்குள் என்ன ரகசியம் மறைந்திருந்தது? அதை அனைவரும் தங்கள் கண்களால் பார்த்ததும் அவர்கள் மிகவும் பயந்தார்கள். அந்த கதவுக்குள் ஒரு பெரிய அறை கட்டப்பட்டிருந்தது. அதன் நடுவில ஒரு சிவலிங்கம் நிறுவப்பட்டிருந்தது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த கதவு கடந்த ஐநூறு ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்தது. ஆனால் கோயிலின் அடித்தளத்திற்குள் கூட ஒரு சிவலிங்கம் இருந்தது. இது பற்றி யாருக்கும் தெரியாது. மேலும் அந்த சிவலிங்கத்தை சுற்றி ஷியாம் பாபாவின் சிலைகள் அமர்ந்திருந்தன. இந்த காட்சியை பார்த்தவர்கள் திகைத்துப் போனார்கள். ஏனெனில் இன்று வரை யாரும் இதுபோன்ற ஒரு அதிசயத்தை கண்டதில்லை. அதிலும் ஆச்சரியம், அந்த சிலைகளில் புதிய பூக்களாலான மாலைகள் ஏற்கனவே இருந்தன. அவற்றின் நறுமணம் முழு வளிமண்டலத்தையும் நிரப்பியது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த அடித்தளம் பல நூற்றாண்டுகளாக மூடப்பட்டிருந்தால் அப்படியானால் அந்த புதிய பூக்கள் எங்கிருந்து வந்தது? இந்த புதிர் தீர்க்கப்படவில்லை. விஞ்ஞானி உடனே தனது மூளையை பயன்படுத்தினார். இது எல்லாம் பொய். கோயில் நிர்வாகம் எங்களை ஏமாற்றுகிறது. இந்த அடித்தளம் ஒவ்வொரு நாளும் திறக்கப்படுகிறது. அதனால்தான் சிலைகளில் புதிய மாலைகள் இருக்கின்றன என்று அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் பக்தர்கள் சொன்னார்கள், இது ஷியாம் பாபாவின் அதிசயம். விஞ்ஞானி தனது இயந்திரங்களை பயன்படுத்த முயன்றார். ஆனால் அவரது அனைத்து உபகரணங்களும் இந்த அடித்தளத்தில் பயனற்றதாக மாறின. அப்போது அந்த அறையின் கூரையில் ஒரு விசித்திரமான ஒளிப்புள்ளி தெரிந்தது. அது ஒரு விண்மீன் வரைபடம் போல இருந்தது. உடனடியாக ஒரு வானியல் விஞ்ஞானி அழைக்கப்பட்டார். அவர் கணக்கிட்ட போது அது வரவிருக்கும் காலங்களில் நிகழப்போகும் பிரம்மாண்டமான மாற்றத்தை குறிக்கிறது என்று கண்டறிந்தார். அதாவது இந்த இடம் நம்பிக்கையின் மையம் மட்டுமல்ல, பிரம்மத்தின் ரகசியங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு வயதான சாது மகாராஜ் அங்கு வந்தார். அவர் யார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த அடித்தளத்தின் உண்மையை அவர் அறிவது போல இருந்தது. அவர் சொன்ன ஒரு உண்மை விஞ்ஞானிகளையே திகைக்க வச்சது. அவர் கூறினார், இது மனிதர்களின் புரிதலுக்கு புறம்பானது. இது ஷியாம் பாபாவின் லீலை. இது எல்லையற்றது. அறிவியல் எப்போதும் பதில்களுடன் வராது, கேள்விகளுடன் திரும்பும். ஏனெனில் இது தலைதானம் செய்பவரின் இடம். இது கடவுளை ஆதரிக்கும் தலம். இங்கு ஒவ்வொரு கணமும் அற்புதங்கள் நிகழ்கின்றன. அந்த தருணத்தில் அங்கே இருந்த ஒவ்வொரு விஞ்ஞானியும் தங்கள் தலையை குனிந்து ஏற்றுக்கொண்டனர். கதுஷ்யாம் பாபாவின் அடித்தளம் உண்மையில் பல ரகசியங்களோடு இணைக்கப்பட்டுள்ளது என்பதை. இங்குள்ள ஆற்றல் முழுமையாக வேறுபட்டது. இங்குள்ள சிலைகளின் உலோகங்கள் இன்று வரை மனிதனால் கண்டுபிடிக்கப்படாதவையாகும். சிலைகளின் கழுத்தில் இருக்கும் அந்த புதிய பூமாலைகள் போல கண்களால் காண முடியாத சில அற்புதங்களை நாம் பார்த்தோம். சில தேவி சக்திகள் இங்கு தினமும் வழிபடுவதைப் போலவே அது தோன்றியது. இந்த அதிசய சம்பவத்திற்கு பிறகு பல நாத்திக விஞ்ஞானிகளே கூட விசுவாசிகளாகி மதப்பாதையில் நடக்கத் தொடங்கினர். ஆனால் இந்த சம்பவத்திற்குப் பிறகு உலகமே திகைத்துப் போனது. ஏனெனில் அன்றிரவு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மிகவும் வித்தியாசமான ஒன்றை அனுபவித்தனர். திடீரென்று அவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரத் தொடங்கின. அடித்தளம் திறக்கப்பட்ட பிறகு எல்லாவற்றையும் இழந்திருந்த ஒரு தொழிலதிபருக்கு மறுநாளே ஒரு அபூர்வ வாய்ப்பு கிடைத்தது. அவரது தொழில் ஒரு இரவில் இரட்டிப்பாகிவிட்டது. பல ஆண்டுகளாக குழந்தை பெற வேண்டும் என்று ஏங்கியிருந்த ஒரு பெண் அந்த அடித்தளம் திறந்தவுடன் தனது வாழ்க்கையில் தடைகளை அகற்றிக் கொண்டார். அடுத்த மாதமே அவள் கர்ப்பமானாள். இந்த அற்புதங்கள் பற்றிய செய்திகள் காட்டுத்தீ போல பரவத் தொடங்கின. நாடு வெளிநாடுகளை சேர்ந்த பக்தர்கள் கதுஷ்யாம் பாபாவின் அருளை காண வரத் தொடங்கினர். வெளிநாட்டு ஊடகங்களும் கூட இதை ஒளிபரப்பின. விஞ்ஞானிகளே அனைவரின் முன்னிலும் ஒப்புக்கொண்டார்கள், கதுஷ்யாம் பாபாவின் கோவிலின் அடித்தளம் அற்புதங்களால் நிறைந்துள்ளது. இந்த சக்திகளை நாம் அளவிட முடியாது. எங்கள் இயந்திரங்களால் இதை நிரூபிக்க முடியாது. இது வேறு வகையான தெய்வீக ஆற்றல். பக்தர்கள் கூறுகிறார்கள், கதுஷ்யாம்ஜியின் கோவிலுக்கு ஒரு முறை சென்றால் மனித வாழ்க்கை மாறிவிடும்.
பாபாவை முதன்முறையாகச் சந்திக்கும் எவரும் அவர் கண்களை நோக்கி மனதில் உள்ள ஆசையைச் சொன்னாலே அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறும். நீங்களே இதை உணர்ந்திருக்க வேண்டும். பாபா ஷியாமின் அருளால் தங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை கண்டவர்கள் தயங்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பகிரவும். ஏனெனில் இந்த இடம் கடவுளின் பிரசன்னத்தின் சின்னம் மட்டுமல்ல, மனிதனின் நம்பிக்கையின் சக்திக்கும் ஒரு உயிருள்ள சான்று. ஒரு மனிதன் தோல்வியை ஒப்புக்கொண்டாலும் கடவுள் அவனை உயர்த்துவதற்காக ஏதோ ஒரு அற்புதத்தை செய்வார் என்பதை கதுஷ்யாம் பாபா மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார். இந்த அடித்தளத்தின் திறப்பு உலகிற்கு ஒரு பெரிய செய்தி. அறிவியல் எவ்வளவு முன்னேறினாலும், எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நம்பிக்கையின் சக்தி எப்போதும் அறிவியலை விட மேலானது. இந்த சக்தியே மனிதனை கடவுளுடன் இணைக்கும் நுனிக் நூல். அதனால்தான் பக்தர்கள் இன்னும் கூறுகிறார்கள், ஷியாமை நம்புபவர்கள் ஒருபோதும் ஏமாற்றமடைய மாட்டார்கள். மூன்று அம்புகள் எப்போதும் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்டது? நீங்களும் ஷியாம் பாபாவின் உண்மையான பக்தராக இருந்தால் உடனே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீ ஷியாம் என்று எழுதுங்கள். மேலும் இது போன்ற உண்மையான அதிசய நிகழ்வுகளை தினமும் காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அனைத்து பார்வையாளர்களுக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றி.